ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே மாறனோட ஃப்ரெண்டு கிட்ட தான் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க போகிறாங்கன்றது வந்துட்டு விஜி தெரிஞ்சுக்கிறாங்க. அதை கெடுக்கிற விதமாக அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் இந்த இது விஷயத்துல எல்லாம் நம்பிக்கை இருக்கனால விடிய காலையில் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு குடுகுடுப்பு பாருன மாதிரி அமுச்சு வச்சு, நீங்கள் வந்து புது இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, அப்புறம் எல்லாமே இதுவாக போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுறாங்க. அதனால் அவர் பீதியிலே இருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்காக பண்ணுறதுக்காக அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்குறதுக்கு வராங்க. அப்போ கார் வந்துட்டு இன்னொரு கார் மேலே போய் மோதிட்டு அதனால் அவர் இந்த இதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே இது மாறன் தெரிஞ்சுக்கிட்டு, நீ உங்கள் அப்பா வந்துட்டு இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வா நான் சொல்கிற டைமிங்க்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் கூட்டிகிட்டு வர இங்கே மாறன், ராகவன், கார்த்திக் மூணு பேரும் வந்துட்டு க இது பண்ணிக்கிட்டு மாலை போட்டுட்டு இருக்க மாதிரி கோயிலில் இருக்காங்க. அப்போ பூசாரி வந்து சொல்கிறாங்க, உங்களை யார் ஏமாற்றினாலும் உங்களை நம்ப வச்சு இல்லை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே நடக்காது, எல்லாமே வந்துட்டு தப்பு தப்பாக போகும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த செகண்டே அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் மதிப்பிலான பிஸ்னஸ் இது வந்துட்டு டீல் வந்துட்டு விட்டு போகுது, கை விட்டு போகுது ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அவர் ஷாக் ஆகி போயிடுறாரு. உடனே வந்துட்டு இல்லை இது தப்பு, கடவுள் விஷயத்தில் நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உடனே வந்துட்டு நம்ம சைன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி கொடுத்துட்றாரு. எல்லாம் சந்தோஷமாயிறாங்க, கரெக்டாக பிளான் பண்ண மாதிரி சைன் வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட் ப்ரோமோ அதோட முடியுதுங்க.